அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு போர் நிறுத்தம் அமுலாக இருக்கும் சூழ்நிலையில் காசா மக்கள் சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டு நிம்மதி பெருமூச்சை விடும் இந்த சூழ்நிலையில் மீண்டும் காசாவில் ஒரு இரத்த களரி ஏற்பட்டிருக்கின்றது. மிக கடுமையான மோதலில் 27 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காசாவில் என்ன நடக்கின்றது, இந்த மோதலின் பின்னணியில் என்ன விடயங்களெல்லாம் இருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். எப்போதுமே ஒரு விடயம் கூறுவார்கள், எதிரிகளை விட துரோகிகள் ஆபத்தானவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் எமக்கு பெரும் சேதத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஏனெனில் எதிரி எப்போதும் கண்ணுக்கு தெரிபவன், துரோகி என்பவன் நமக்குள்ளேயே இருந்து கொண்டு நம்மை அழிப்பதற்காக அல்லது நமது முதுகில் குத்துவதற்காக எப்போதும் காத்திருக்கக்கூடியவன். எதிரியினுடைய வியூகங்களை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் துரோகிகளினுடைய வியூகங்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினமானது. துரோகிகளை சரியாக கையாளாது விட்டால் எந்த பெரிய படையாக இருந்தாலும் அது மிகப்பெரிய சிக்கல்களை, பின்னடைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்பதுதான் வரலாறு. இதே நிலைமையைத்தான் தற்போது காசாவில் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. காசாவில் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் போர் நிறுத்தம் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் துக்முஸ் குடும்பத்தை சேர்ந்த ஆயுதமேந்திய குழு, இந்த துக்முஸ் குழு குறித்து ஏற்கனவே பேசியிருக்கின்றோம். பாலஸ்தீனத்தில் காசாவில் ஹமாஸை போன்று அல்லது ஹமாஸுக்கு எதிராக ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய ஒரு குழுவாக நீண்ட காலமாக இவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். இந்த அக்டோபர் 7 தாக்குதலின் முன்பாக கூட இவர்கள் ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக அவ்வப்போது தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இருந்தபோதிலும் ஹமாஸ் இவர்கள் வெற்றிகரமாக அடக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் காசாவுக்குள் நுழைந்த பின்னர் ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத், இஸ்லாமிய பாலஸ்தீன போராளிகளை தங்களால் எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் இந்த துக்முஸ் இயக்கத்தினருக்கு அல்லது குழுவுக்கு அதிகளவான நவீன ஆயுதங்களை கொடுத்து ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட தாக்குதல்கள் மற்றும் நாச வேலைகளை செய்வதற்கு மிக பெரிய அளவில் உதவி வந்தார்கள். இந்த துக்முஸ் குழுவை பயன்படுத்திய ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் முக்கியமான போராளி தளபதிகளின் இருப்பிடங்களை கூட இஸ்ரேல் துல்லியமாக கண்டு இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் என்ற செய்திகளையும் கடந்த காலங்களில் நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில்தான் ஹமாஸ் இயக்கத்தினர் துக்முஸ் குழுவினரை சேர்ந்த பலரை காசாவில் பகிரங்கமாக தண்டித்தார்கள். அதாவது தூக்கில் போட்டு இஸ்ரேல் இராணுவத்துடன் யாரெல்லாம் ஒத்துழைக்கின்றார்களோ அவர்களுடைய முடிவு இதுவாகத்தான் இருக்கும். பாலஸ்தீன தாயகத்திற்காக நாம் போராடும் பொழுது நம்மை காட்டி கொடுப்பவர்கள், இஸ்ரேலுக்கு உதவுபவர்கள், இஸ்ரேலுக்கு தகவல்களை வழங்குபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய முடிவு இவ்வாறு இருக்கும் என்பதை பகிரங்கமாக அவர்களை தூக்கில் போட்டு அல்லது மக்கள் முன்னிலையில் அவர்களை துப்பாக்கியால் சுட்டு மரண தண்டனை கூட நிறைவேற்றப்பட்டிருந்தன. இந்த நிலையில்தான் துக்முஸ் இயக்கத்தினர் தற்போது இஸ்ரேல் இராணுவம் காசாவின் பெரும்பாலான பகுதிகளிலிருந்து பின்னகர்ந்து விட்டார்கள். ஏனெனில் பணைய கைதிகள் ஒப்பந்தம் இன்னும் சில மணி நேரத்தில் ஆரம்பமாக இருக்கும் சூழ்நிலையில் காசாவில் இஸ்ரேல் தான் விலகி சென்றாலும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் அவர்களுக்குள்ளேயே ஒரு சண்டையை மூட்டும் வகையில் அல்லது அவர்களுக்குள்ளேயே ஒரு உள்நாட்டு மோதலை உருவாக்கும் வகையில் இந்த துக்முஸ் குழுவினருக்கு அதிகமான நவீன ஆயுதங்களையும் ஆயுத தளபாடங்களையும் கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தான் செல்லும் நேரத்தில் கூட மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஹமாஸ் இயக்கத்துக்கு ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு ஒரு துரதிருஷ்டவசமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் துக்முஸ் குழுவுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஜோர்டானிய மருத்துவமனை அமைந்திருந்த கட்டிடத்தை துக்முஸ் குழுவினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். ஏனெனில் இஸ்ரேல் இராணுவம் காசாவின் பல பகுதிகளை கையகப்படுத்தி இருந்த பொழுது இஸ்ரேல் இராணுவத்தின் அனுசரணையுடன் அல்லது ஆதரவுடன் செயற்பட்ட துக்முஸ் இயக்கத்தினர் பல முக்கியமான கட்டிடங்களை தங்களுடைய வசம் வைத்திருந்தார்கள். குறிப்பாக ஜோர்டான் மருத்துவமனை அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டிடம் துக்முஸ் குழுவினருடைய கட்டுப்பாட்டில் இருந்தபோது அந்த கட்டிடத்தை விட்டு விலகுமாறு ஹமாஸ் இயக்கத்தினரால் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஏனெனில் காசா முழுமையாக தற்போது ஹமாஸினுடைய பாதுகாப்பு படைகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். சட்டம் ஒழுங்கு தொடர்பான நடவடிக்கைகளாக ஹமாஸினுடைய காவல்துறை பிரிவினர் செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். 5 ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிக விரைவாக இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு இந்த 3 நாட்களுக்குள் 72 மணி நேரத்திற்குள் ஹமாஸ் இவ்வளவு விடயங்களை செய்திருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் இயக்கத்தினர் மீண்டும் அங்கு ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு மிக முக்கியமாக எதிர்ப்பு குழுக்கள் அல்லது இஸ்ரேலுக்கு ஆதரவானவர்கள் அல்லது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் காசாவுக்குள் இருந்தால் இஸ்ரேல் நேரடியாக தாங்கள் செய்வதை விட அதிகளவான சேதங்களை இங்கு ஏற்படுத்தி விடலாம் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய துயரமான விடயம். இந்த நிலையில்தான் ஜோர்டான் மருத்துவமனையிலிருந்து துக்முஸ் குழுவினர் வெளியேறாத காரணத்தினால் அவர்களை சுற்றி வளைத்து கைது செய்வதற்கு மிகப்பெரிய மோதலில் ஹமாஸ் இயக்கத்தினர் ஈடுபட்ட போது இரண்டு தரப்புக்கும் இடையில் கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றிருக்கின்றது.
இந்த துப்பாக்கிச் சண்டையில் 8 ஹமாஸ் இயக்கத்தினுடைய போராளிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் துக்முஸ் குழுவை சேர்ந்த 19 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி ஆரம்ப கட்ட தகவல்களில் வெளியாக இருக்கின்றன. 19 துக்முஸ் குழுவை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். 8 ஹமாஸ் இயக்கத்தினர் உயிரிழந்த சூழ்நிலையில் 10 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மோதல்களுக்கு யார் காரணம் என்பது குறித்து இரு தரப்பினரும் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தாலும் துப்பாக்கி ஏந்திய துக்முஸ் உறுப்பினர்கள் தங்களுடைய 2 அல்கசாம் போராளிகளை கொன்றதாகவும் அதில் 5 பேர் காயமடைந்த சூழ்நிலையில் அதுவே மோதலை தூண்டியதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ஜோர்டானிய மருத்துவமனையாக முன்னர் செயல்பட்ட கட்டிடத்துக்குள் துக்முஸ் குழுவினர் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் அதை வைத்துக்கொண்டு ஹமாஸின் கோரிக்கைக்கு இணங்க அதில் வெளியேறாத காரணத்தினால் அவர்களை பலவந்தமாக வெளியேற்றுவதற்கு ஹமாஸ் இயக்கத்தினர் முயன்ற வேளையிலேயே ஒரு மோதல் வெடித்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் இராணுவத்தினரால் காசாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டிடங்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினர் ஒரு தளத்தை அமைப்பதற்காக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாரிய கட்டிடங்கள் மிக குறைவாக இருக்கின்றன. அவர்களுடைய நிர்வாக பணிகளுக்கான கட்டிடங்களும் மிகவும் குறைவாக இருக்கின்றன. இந்த நிலையில்தான் ஜோர்டானிய மருத்துவமனையை அவர்கள் கையகப்படுத்துவதற்காக முனைந்த வேளை இந்த மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த துக்முஸ் குழுவினருடன் யார் இணைந்து செயற்பட்டாலும் அல்லது இஸ்ரேலுக்கு தகவல்களை யார் வழங்கினாலும் இஸ்ரேலிய இராணுவம், அரசு, மொசாட் உளவு பிரிவுகளுடன் யார் இணைந்து பங்காற்றினாலும் அவர்களுக்கு உடனடியாக மரண தண்டனை விதிக்கப்படும் என்பதை ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருப்பதுடன், நேற்றைய தினமும் காசாவில் ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில் இஸ்ரேலுடன் ஒத்துழைப்புகளை வழங்கிய இயக்கங்களை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களுக்கான குற்றச்சாட்டுக்கள் மக்கள் முன் தெரிவிக்கப்பட்டு அல்கசாம் போராளிகளால் அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தது. அது தொடர்பான காணொளிகளை கூட துப்பாக்கியால் சுட்டு அவர்கள் கண்கள் கட்டி வைக்கப்பட்டு ஒரு மேசையில் முழந்தாளிடப்பட்டு இருக்கின்றார்கள். அவர்களை அல்கசாம் போராளிகள் நெஞ்சிலும் தலையிலும் சுட்டு மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய காட்சிகள் கூட நேற்றைய தினம் வெளியாக இருந்தன. மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கை, யாரும் இந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு உதவி செய்து விட வேண்டாம், பாலஸ்தீனர்களை காட்டி கொடுத்து விட வேண்டாம் என்ற ஒரு மிகப்பெரிய கோரிக்கையும் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய துருப்புக்கள் வெளியேறிய சூழ்நிலையிலும் காசாவின் பகுதிகளில் தமது கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்த ஹமாஸ் இயக்கம் என்ற ஹமாஸ் என்ற பெயரை வெளியே எடுத்துவிட்டு காசாவின் பாதுகாப்பு படைகள் என்ற தங்களுடைய யூனிஃபார்ம் சீருடைகளை எல்லாம் மாற்றிவிட்டு ஒரு சாதாரண சிவில் டிஃபென்ஸ், எவ்வாறு நாடுகளில் சிவில் பாதுகாப்பு படைகள் ஒரு ஆடைகளை அணிந்திருப்பார்களோ அதுபோன்ற ஒரு சிவில் டிஃபென்ஸ் பாதுகாப்பு ஆடைகளை அணிந்த வண்ணம் துப்பாக்கி ஏந்திய நபர்களை காசா முழுவதும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏறக்குறைய 7000 ஹமாஸ் இயக்க போராளிகள் காசா பாதுகாப்பு படைகள் என்ற பெயரில் அங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த துக்முஸ் குழு மீண்டும் தலையெடுக்க ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவிலான துப்பாக்கிச் சண்டை காசாவில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே பல இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதல்கள், ஆக்கிரமிப்பு அட்டூழியங்களால் மிகப்பெரிய அளவில் துன்பங்களை அனுபவித்து தங்களுடைய வீடுகளை விட்டு உறவுகளை இழந்து உடைமைகளை இழந்து அல்லல்பட்டு சற்று இப்போது நிம்மதி பெருமூச்சை விட்டு நிற்கக்கூடிய பலஸ்தீன் மக்கள் இந்த மோதலால் அருகாமையில் இருந்த பலர் அவசர அவசரமாக அந்த பகுதிகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். ஏனெனில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு சிவிலியன்களும் அதில் அகப்பட்டு உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எனவே ஜோர்டானிய மருத்துவமனை அமைந்திருந்த இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த மக்கள் அவசர அவசரமாக வெளியேறி இருக்கின்றார்கள். இம்முறை இஸ்ரேலிய இராணுவத்தினரால் அல்ல, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினால் அல்ல, தங்களுடைய சொந்த மக்களை காட்டி கொடுப்பதற்காக இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படக்கூடிய துரோக கும்பல்களுடன் இணையான மோதலில் அவர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசமான விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, காசாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் சலே அல் ஜாஃபாரி அவர்களும் மிக கடுமையாக தாக்கப்பட்டு தூக்கில் போடப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்ட நிலையில் அவருடைய உடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் துக்முஸ் கும்பலினால் தான் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக அங்கிருக்கும் பத்திரிகையாளர்களும் ஹமாஸ் இயக்கமும் தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு அங்கு முதலாவதாக வடக்கு காசாவை நோக்கி வந்த பகுதியில் மக்களுடன் ஒன்றிணைந்து இந்த பத்திரிகையாளர் சலே அல் ஜராஃபி அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அதை அறிவிக்கின்றார். மக்கள் அவரை உயர தூக்கி தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றார்கள். மக்கள் அவர்களை தூக்கி ஆர்ப்பரிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் வெளியாக இருந்தது. நேற்று முன்தினம் மக்களுடன் இணைந்து அவர் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றார், அறிவிக்கின்றார். தன்னுடைய ஊடகத்தில் அது தொடர்பான காணொலியை பகிர்கின்றார். மறுநாள் இந்த துக்முஸ் குழுவினரால் அவர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கின்றார். எவ்வாறு பாலஸ்தீன மக்களுக்கு இந்த அல் ஜசீரா பத்திரிகையாளர் அனஸ் அவர்கள் முக்கியமானவர்களோ, அதே போன்று ஒரு மிக பிரபலமான சலே அல் ஜஃப்ராவியினுடைய கொலையும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் பாலஸ்தீன கைதிகளும் இஸ்ரேல் கைதிகளும் விடுதலைக்கு தயாராக இருக்கும் சூழ்நிலையில் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் அது தொடர்பான பணிகளை ஆரம்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
ஹமாஸ் இயக்கம் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கு 20 இஸ்ரேலிய கைதிகளை தயாராகிவிட்டார்கள். அதேபோல பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதற்கு பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து புறப்பட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு சுமூகமான நிலை ஏற்படும் சூழ்நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எகிப்துக்கு காசா உச்சி மாநாட்டுக்காக வருகை தருகின்றார். இவையெல்லாம் நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கும் சூழ்நிலையில் துரோக கும்பல்களினுடைய எழுச்சி அல்லது அவர்களுடைய குழப்பங்களை ஆரம்பத்திலேயே இரும்பு கரம் கொண்டு நசுக்காவிட்டால், எனவே களைகள் ஆரம்பத்திலேயே சரியான முறையில் களைந்து எடுக்கப்படாவிட்டால் இஸ்ரேலிய இராணுவம் ஆக்கிரமிப்பு படைகள் ஏற்படுத்திய சேதத்தை விட அதிகளவான சேதத்தை இவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்பதுதான் நிதர்சனம். எனவே ஹமாஸ் இயக்கமும் பாலஸ்தீனம் காசாவில் செயற்படக்கூடிய இஸ்லாமிய போராளிகளும் முதலில் இஸ்ரேல் ஆதரவு கும்பல்களை துடைத்தெடுக்க வேண்டியது தற்போது அவர்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.